இந்த வீடியோவில் நம்ம வரலாற்று முற்பட்ட தமிழகத்தில் நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழங்கற்காலம், இடைக்கற்காலம், புதிய கற்காலம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு காலம் அப்படின்னு இருக்கும் இல்லையா? ஸோ அந்த பழங்கற்காலத்திற்கு நம்ம தமிழ்நாட்டில் கிடைத்த சான்றுகளின் அடிப்படையில் நம்ம இதை வந்து பார்க்கலாம். ஸோ பழங்கற்காலத்துக்கான தமிழகத்தில் கிடைத்த சான்றுகள் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா எங்கெங்கெல்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னா அதிரம்பாக்கம், பல்லாவரம், அதுக்கப்புறம் குடியம், வட ஆற்காடு, தென்னார்காடு போன்ற பகுதிகளில் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. சரிங்களா? ஸோ இந்த பல்லாவரத்தில் நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதன் முதல்ல 1863 நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராபர்ட் புரூஸ் புட் அப்படின்றவர் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அகழாய்வு செய்தப்ப இந்தியாவிலே முதன் முதல்ல நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கல்லாயுதம் வந்து கிடைச்சிருக்கு. சரிங்களா? ஸோ அப்போ நமக்கு வந்து அந்த கற்கருவிகளை பயன்படுத்தி அந்த கல்லாயுதத்தை செஞ்சிருக்காங்கன்றதுக்கு சான்று வந்து கிடைச்சிருக்கு. அதே போல நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹோமனினுடைய புதை வடிவம், அதாவது விலங்குகளுடைய புதை வடிவமும் இதே அதிரம்பாக்கத்துல ராபர்ட் புரூஸ் புட் அகழாய்வு செய்தப்ப அங்க நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குதிரையினுடைய வகை போன்ற விலங்கினுடைய பற்கள் கிடைச்சிருக்கு, நீர் எருமைக்கான சான்றுகள் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இது அதிரம்பாக்கத்துல இது வந்து கிடைச்சதற்கான சான்றுகள். சரிங்களா? ஸோ அடுத்து நம்ம வந்து இடைக்கற்காலத்தம் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா இது தமிழகத்துல எங்க சான்றுகள் கிடைச்சிருக்கு அப்படின்னா பரவலாக இது கிடைச்சாலும் கூட இடைக்கற்காலத்துல நமக்கு வந்து எக்ஸாக்டா தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய தேரி குன்றுகள் அப்படின்ற சான்றுகள் வந்து கிடைச்சிருக்கு. அதாவது தேரி என்பது கடற்கரை பகுதியில மணல் குன்றுகளால் ஏற்படுத்தப்படக்கூடியதுதான் தேரி. அதை தாண்டி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேலம், தருமபுரி, மதுரை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை, புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய சித்தன்னவாசல் போன்ற பகுதிகளிலும் நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடைக்கற்காலத்திற்கான சான்றுகள் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இதனை தொடர்ந்து வரக்கூடியதான் புதிய கற்காலம். புதிய கற்காலத்துல தமிழகத்தை சார்ந்த சான்றுகள் பல இடங்கள்ல கிடைச்சிருக்கு. அதுல நாம வந்து குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா பையம்பள்ளியை மிகச்சிறந்த சான்றாக சொல்லலாம். Vellore மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருப்பத்தூர் அருகே இருக்கக்கூடிய இந்த பையம்பள்ளி அப்படின்றது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா SR Rao அவர்களால் அகழாய்வு செய்யப்பட்டது. சரிங்களா? ஸோ SR Rao அப்படின்றது நமக்கு ஞாபகத்துக்கு வரும். சிந்து சமவெளி நாகரிகத்துல இவர் தான் வந்து லோத்தல், அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கப்பல் கட்டும் துறைமுகம், அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு ஹார்பர் ஏரியா அப்படின்றது அவருடைய சான்றுகளின் அடிப்படையில் தான் நமக்கு வந்து கிடைச்சிருக்கும்.